Hello friends, welcome back to Suresh Woods TV. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, வலைப்பேச்சு அவங்கள பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். வலைப்பேச்சு வந்து ஒரு 3 பேர் இருக்காங்க. பிஸ்மி, ஆந்தனன், நம்ம சக்தி இருக்காங்க. 3 பேர்த்துக்கும் இந்த சினிமாவை பற்றி ஒரு புரணி பேசுகிறதே ஒரு தொழிலாக இருக்குது. அது இல்லாமல் ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடி வந்து யோகிபா வந்து இவங்க ஒரு சவால் விட்டுருக்காங்க. யோகிபா பற்றி ஒரு தரமான ஒரு தரம் தாழ்த்தி பேசப்பட்டிருக்காங்க இந்த அந்தணன், பிஸ்மி, இந்த சக்திவேல். இவங்களுக்கு ஏன் தான் அவர் மேலே என்ன காண்டுன்னு தெரியல. இவங்களுக்கு பிடித்த நடிகன்னா ஒரு உயர்த்தி பேசுகிறாங்க, பிடிக்காத நடிகர்னா தாழ்த்தி பேசுகிறாங்க. இவங்களுக்கு என்ன தான் இதுன்னு தெரியல. அதுவும் இந்த அந்தணனை எடுத்துக்கிட்டிங்கன்னா அஜித்தை வந்து பயங்கரமாக ஒரு புறக்கணித்து பேசிக்கிட்டு இருக்காரு அந்தணன். அவனையும் ஒரு எல்லா சேனல்களையும் ஒரு இன்டர்வியூகள் எடுத்துக்கிட்டு பெரிய இது மாதிரி அவர் வாயில் வர்றது ஃபுல்லாக பொய் அந்தணன். அதுவும் இந்த அந்தணன் சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பயங்கர ஒரு பொய்யாக தான் சொல்லுவார் அந்த ஆள். அவர் சொல்கிறத பற்றி இந்த பிஸ்மி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் ரிப்போர்ட்டுன்னு சொல்லிக்கிட்டு அது முழுக்க முழுக்க பொய். அவருக்கு பிடித்தமான நடிகர்னால் அதிகரித்த ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ்ன்னு சொல்லுவார். மற்ற நம்ம சக்திவேலை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் வந்து இந்த ட்விட்டரில் யார் இது போட்டாங்க அதை பார்த்து ஒரு காப்பி பண்ணி வலைப்பேச்சில் வந்து கக்குறது அவர். இப்படி தான் இவங்க போய்கிட்டு இருக்கானுங்க, ஒரு பொழப்பை ஓட்டிக்கிட்டு இருக்கானுங்க இந்த வலைப்பேச்சு அந்தணன், பிஸ்மி, அது இல்லாமல் நம்ம சக்திவேல். இவங்க ஆளுக்கு ஆளுக்குன்னு ஒரு யூடியூப் சேனல்களை நடத்தி வச்சுக்கிட்டு பயங்கர அட்டூழியங்களாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சேனலை பார்த்தீங்கன்னா அஜித்தை புறக்கணிப்போம், அது இல்லாமல் இவங்க வந்துக்கிட்டு எஸ்கே வந்து தனுஷ்க்கு என்ன துரோகம் செய்தார் இவர் நம்ம பிஸ்மி. அது இல்லாமல் நம்ம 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 சக்திவேல் வந்து அவரும் ஒரு சேனல் ஆரம்பித்து வாய்க்கு வந்ததெல்லாம் ஒரு அடித்து விட்றாங்க. அது இல்லாமல் யோகிபாபு வந்து ரொம்ப கேவலமாக பேசியிருக்காங்க ஒரு 2 நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா. அதுதான் இப்போ டாப்பிக்காக போய்கிட்டு இருக்கு யோகி பாபு பற்றி. அதை பற்றி ஒரு 2 வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு தெரியும். எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்க வந்து தமிழ் சினிமாவிலே இருந்துட்டு தமிழ் சினிமாவை ரொம்ப கொச்சப்படுத்திக்கிட்டு இருக்காங்க இவங்க 2 பேரும், இவங்க 3 பேரும், சாரி இவங்க 3 பேரும் யார், நம்ம அந்தணன், பிஸ்மி, சக்திவேல், இவங்க 3 பேருமே தமிழ் சினிமாவை அழித்து கொண்டு இருக்கிறார்கள். இவருங்க 3 பேருமே. இவனுங்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்கடா பைசா கிடைக்கும், எங்கடா இது கிடைக்கும் தான் லாந்திக்கிட்டு இருக்கானுங்க இவனுங்க. ஒரு நடிகையை பற்றி ரொம்ப தரக்குறைவாக டெய்லியும் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா இந்த வலைப்பேச்சு தான். இது வலைப்பேச்சு கிடையாது, பொய் பேச்சுன்னு சொல்லிக்கலாம். இவங்களை பார்த்தா பொய் பேச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா தமிழ் சினிமாவை ரொம்ப அழிச்சிக்கிட்டு இருக்காங்க இவங்க. இவங்க வந்து இந்த தமிழ் சினிமாவை ரொம்ப கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கானுங்க இவங்க 3. அது சில கூட்டங்களை வந்து உண்மை என நம்பிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் we support வலைப்பேச்சு, நாங்கள் உங்கள் கூட இருக்கிறோம். அதுவும் ஒரு சில முட்டாள் கூட்டங்க வந்து வலைப்பேச்சுக்கு வந்து இவங்க வந்து ஒரு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த ஒரு கூட்டம். அதை வந்து நம்ம என்ன தான் சொன்னாலும் திருத்த முடியாது அந்த கூட்டத்தை. அப்படி போய்கிட்டு இருக்கு. ஏன்னா இவனுங்க பொய் பொய் சொல்லி இவங்க ரத்தத்திலே பொய்கள் ஊறி போச்சுங்க. இந்த வலைப்பேச்சு, அந்தணன், பிஸ்மி, இந்த சக்திவேல், இவங்க 3 பேர்த்துக்கு ஒரு இதாகி போச்சு. ஒரு இவங்க குடும்பமே இதை வச்சு தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. இவங்க ஒரு திரைப்படத்தை ஒரு விமர்சனம் பண்ணும் போல் அது ஒரு ஒரு நல்ல படமாக இருந்தாலும் இவங்க வந்து தரம் தாழ்த்தி தான் பேசப்படும். அதுவும் முக்கியமாக அஜித் படம் வந்துச்சுன்னா அதை வந்து மிகவும் தரம் தாழ்த்தி தான் பேசுவாங்க. இவங்க வந்து மிக மோசமானவங்க. இவங்க வீடியோலாம் பார்க்குறதுக்கு பார்க்காமலே நீங்கள் இருக்கலாம். அது சில பேர் பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அது we support Valaipetchu. இவங்க பழைய வீடியோலாம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி இவங்க வீடியோலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு கேவலமாக இவங்க பேசியிருக்காங்க. இவங்க வீடியோ எடுத்துக்கிட்டிங்கன்னா. ஏன்னா இவங்களையும் இவங்க ஒரு ரிப்போர்ட்டர் வந்து ஒரு ஹானஸ்ட்டாக இருக்கணும். இவங்க வந்து சும்மா அடுத்தவன் சினிமாவில் என்னென்னவோ எவ்வளவு பொய்க்கட்டு கதைகள்லாம் சொல்ல முடியுமோ அதெல்லாம் இவங்க தான் சொல்கிறானுங்க. இவங்க வந்து ஒரு 3 ஒரு ரூமில் இருந்துக்கிட்டு வாய்க்கு வந்து அடித்து விட்டுக்கிட்டு இருக்காங்க இவங்க. அது இல்லாமல் பார்த்தீங்களா மக்களே, இவனுங்க வந்து ஒரு 3 நாள் முன்னாடி துபாயில் வந்து ஃபேன்ஸ் மீட்டிங் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கானுங்க. ஏன்னா அது வந்து சென்னையில் வைக்க வேண்டியதானே. சென்னையில் வச்சுருந்தா இவங்களுக்கு காரி காரின்னு துப்பிடுவானுங்க. அது இவங்க எதுக்கெடுத்த ஏதோ இவனுங்க வந்து தமிழ் சினிமா தான் இது பண்ணுறாங்க. இவங்க வந்து துபாயில் போய் ஃபேன்ஸ் மீட் பண்ணுறாங்க. இவங்க தமிழ் சினிமா வச்சு தான் சம்பாரிச்சிக்கிட்டே இருக்காங்க. இவங்க குடும்பத்தில் வந்து தமிழ் சினிமாவில் தான் ஒரு இது ஒலையே பெய்கிட்டு இருக்குது இவங்க 3 பேர்த்துக்கும். இவங்க வந்து துபாயில் போய் ஃபேன்ஸ் மீட் வைக்கணும்னு போயிருக்கு. பார்த்தீங்கன்னா மக்களை, இதெல்லாம் எவ்வளோ பெரிய கொடுமைன்னு பாருங்கள். ஏன்னா இவங்கெல்லாம் நீங்கள் சேனலை பார்க்கவே கூடாது. நியாயம் பார்த்து அன்சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போய்கிட்டே இருக்கேன். ஏன்னா தினந்தோறும் பொய்கள் எப்படி பேசுவது, அதுதான் வலைப்பேச்சு. இது வந்து வலைப்பேச்சு கிடையாது, பொய் பேச்சுன்னு என்று சொல்லிட்டு போகலாம். ஏன்னா இவங்க வந்து இது தமிழ் சினிமாவை வந்து ரொம்ப சீரழிச்சிக்கிட்டு இருக்காங்க. இவங்கள மாதிரி ஒரு நோயாளிகளை வந்து நம்ம பாதுகாப்பாக இதாக ஆகணும். இவங்களை வந்து அதுக்கு என்ன செய்யணும்னா ஒவ்வொருத்தரும் இவங்க வீடியோவை பார்க்கக்கூடாது, அதுதான் நல்லது. ஏன்னா இவங்க வீடியோ பார்த்து ஒரு அதில் வந்து நல்ல விஷயம்னா நம்ம எடுத்துக்கலாம். இவங்க வீடியோலாம் பார்த்துக்கிட்டு இருந்து இதில் என்ன இருக்குது? தினமும் பொய் சொல்லும் வலைபேச்சுக்கு இது ஒரு இது இல்லை. நம்ம சொல்கிற கடமை சொல்லியாச்சு. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.